என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது ஒரு பொம்பளைய கூட காணும் அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுங்க அம்பலத்தோட மச்சா என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப் எஸ்கேப் ஆகுறாளுங்க நீங்க செண்டு எடுத்தாலே அவங்க வாந்தி எடுத்து குண்டக மட்டும் ஆயிரும் அவங்களுக்கு தெரியாத அப்போ இன்னைக்கு செண்டுக்கு ஆகாதா போனி அங்க பாருங்க இங்கே பாருங்க எங்க அந்த மனப்பா யாரடி நீ மோகினி கூரடி என் கண்மணி

அரபி மொழியில அதா ஜெயின் உருமானா அழகான பொண்ணுன்னு அர்த்தம் அம்மணி நீயோ ஒரு தோணி ஏன் இப்படி நிற்கிறாய் நானி நீ கோணி என் தாகம் வந்த இளனி ஏன் தாக தண்ணி குடிச்சா தீராதா என்ன லவ் டூரியா சின்ன நீ யாரை பார்த்த ராணி எட்டி டூட்டுனா பல்லு முதுகொலியா வந்துடும் பெரிய புலவரா பண்ணாட பயில அடுக்கு மொழியில் நடக்கு படக்கணும் வரவனை கருத்து மான்சன்

ஓ ஹேர் டே என்னடா மச்சானுக்கு வயச ஏறிட்டிருக்குது வயசு குறைஞ்சிட்டு இருக்கேன்னு பார்த்தா அக்கா இத விட நீங்க தலைய வண்டி கடையில விட்டு எடுத்துறலாம் அம்பளத்தோட பலமே கவரிமான் மாதிரி ஓ நீங்க கவரிமானா மாலா அப்ப மதறு போனா நீங்க உசர விட்டுருவீங்களா ஊருக்குள்ள யார்களோ கல்யாணம் அம்பளைக்கு பொம்பளைக்கு ஆ பாம்பாட்டி பரமசிவம் பொண்ணுக்கும் கேரிப்பட்டி கிருஷ்ணசாமி பையனுக்கும் நீங்க செய்ய வேண்டிய முறையெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் இந்த கண்ணு வீட்டு காளி முத்து மக முத்துக்காள அந்த பட்டம் அவனா ஆமா அந்த கொப்பரக்காய் மட்டும் தான் கூருக்குள்ள ஒரு மந்திரத்தை வச்சிட்டு அஞ்சாறு பசங்களை கூட வச்சிட்டு மக அடிச்சாட்டியம் பண்றான் அவன் ஆரம்பத்திலே தட்டி வைக்கிறது கரெக்ட் உனக்கு அங்கிளா சரி பசங்க அவங்களுக்கும் பொழுது போகணும் பாரு

அத்தா வயசு கொஞ்சாங்க சரி மச்சா அப்படி வயசு ஒருத்திருவேன் ஓ முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க ஆளுக்கு ஒரு சக்தி ஆளுக்கு ஒரு உலக எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க இவருங்க பிச்சை கிச்சம் தப்பா பேசாதீங்க அப்படி சாமி குத்த வரும் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன் சாமி எதுக்கு என்ன குத்த வரணும் அது இல்ல நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு இருக்காங்க ஆஹ் மழை இல்லன்னா மலைச்சோறு வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பாங்களா துப்பாயில் கொடுத்தா மழை இல்லை அங்க இந்தியன் மாதிரி மலை சோறு எடுக்கிறாங்க அங்கதான் சோரே திங்கிறது ரொட்டி திங்கிறாரு அதுக்காக மலை ரொட்டி எடுப்பாங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவங்க கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்காங்க இவனுக்கு இரண்டா சட்டையும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட்டி இண்டியன் மழை இல்லைன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு கொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அது அதுவும் இல்லைன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி கையில ரெயினை விட்டு விட வேண்டியதானே தப்பு தப்பா பீல் பண்ணிட்டு உலகையும் கையுமா அலைகிறானுங்க பிளட்டி நான்சன் குக்கேட் நீங்க கூட தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு செண்டு கை மேல இருக்கீங்க நீ கூட இருந்து அட்டாக் பண்ற ஒன் ஸ்டாப் பேக் அங்க பாறா அவனுக்கு உலக்கியோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க நம்ம சென்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளுங்க நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல இவர்களை நம்பவே முடியாதுடா நீங்களும் உழைக்க விட தானே அதுக்கெல்லாம் மச்ச வேணும்னே சரி நீ மச்ச வேணும் சொத்து வேணுங்கிற தெரியுமா என்னடா இது இன்னைக்கு கோயிலே போயிருக்குது கலையிலந்து போயிருக்கா சிலை இருக்கு சிப்பம் இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெருக்கால இருக்கு இதெல்லாம் கலையா தெரியலையா இது சிலையடா நான் பெண் கலை பத்தி சொல்றேன் தருதலை அங்க பாடுறா யோகம் ஒன்று உருண்டு வருது புது கட்டை பெண்டு வருது அண்ணே பொண்ணு ஊருக்கு புதுசே முத்துக்கலைக்கு மொட பொண்ணு பேர் மரிக்குழுந்து ஓ மரிக்குளுந்த ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை ட்ரை நீ போய் சரி சரிபிருகம் பக்கத்தில் உட்காந்து போகும் ஃப்ரெண்ட் ஆ மீதியில் குறை சரியான இது எதில் போய் முடிய போகுதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா மந்திரம் முருகா முருகா முருகா

மரி மரி நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே சண்டடிக்கிறேன் ஏ ஐயோ இவ்வளவு என்ன நாரிய கடுக்கு வேணும் ஆத்த மேலாடி அக்கா மேலாடி தங்கச்சி மேலாடி வேற ஏதோ வேலையாவது அடிக்கும் முருகா நீ தாங்காது முருகா ரொம்ப நொல்லு முருகா என்ன முருகா வேலையில முடிக்க முடியல ஒம்பளையாடாவ டென்ட் கோட்டாயில கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி கிழி கிழி கிழிச்சு கொக்கோ கோலா இங்க இருக்கும் போது கோலி சோடாவை கலைஞ்ச கதையா போச்சேடா டென்ட்டு பூச்செண்டு பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க மூணை பாக்கெட் குள்ள வச்சிட்டு சதனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்க இருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ ஈன்னு சொல்லு உன் மேலே செண்டு மலையா பொழிஞ்சிடுற தொட்டால் பூ மாதாரும் பூச்செண்டு விழியோ கருவண்டு நான் பதுங்கிறதுல நண்டு

ரொட்மன் சார் என்ன கர்மமா வாய்க்குள்ள நூலை அதெல்லாம் வாயில வச்சிட்டு இருக்கீங்க நாய் பயிலுக்கு எல்லாம் இத பத்தி என்னடா புரிய இது துபாய் சிகரெட் அண்ணா ஏதோ சந்தேகமா என்ன பெண்களின் கூந்தலிலே இயர்க்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை சேய்சிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகுறாயா கே அதுல என்ன இப்ப புளியமரம் நிறைய இருக்குனு வச்சிங்க அதுக்கு புளியம்படின்னு வைக்கறாங்க வேப்பமரம் நிறைய இருக்குனு வச்சிங்க அதுக்கு வேப்பகுளம்னு வைக்கிறாங்க இந்த துபாய் னு பேர் எப்படி அது வந்து

உங்க பாட்டுல குத்தம் இருக்கு பெரிய நக்கீழு குற்றம் கண்டுபிடிச்சாரு சேக்க கருதி போடா என்ன உங்க பாட்டுல குத்தாரு என்ன குத்த இருக்குதான் என்ன குற்றம் கண்டாய் என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்ல ஏருடைய வாசிப்புல குத்தம் கண்டாயா என்ன குற்றம் கின்றாய் இங்க குத்தம் இல்ல இந்த பாட்டுல நம்மூர் பாட்டு மாறியா இருக்கு நம்மூர் பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க கேளங்க எங்க அக்கா பத்த முக்காத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் சூப்பாய் பாட்டு ஒன்று பாரு எப்படி என்னது பாட்டு கேட்கவே இல்ல துபாயில இருந்து பாடுனா மயில் ஆடா கேக்க என்ன மயில் டிஸ்டன்ஸ் கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும் பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமா ஓ டைம் இஸ் கோல்டு இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது எனக்கு மடங்க என்னது கூலிங்களா அது தெரியுது இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்கிட்டு இருக்கிறேன் எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு அப்படியே இந்த கைத்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தால் போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கெட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன் இந்த நேரத்துல நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் போமா மழை வருது வரச்சொன்ன பொண்ணை வேற இன்னும் காணும் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்பட்டம் கொஞ்சம் ஆரப்பத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க என்ன எனக்கு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அதை முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஒட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டு

எப்படியாவது நீ மரிக்கோந்து மரத்துக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிட சேர்த்து வச்சிட அப்படி சேர்த்து வச்சிட்டா மத்தவ மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு நாலு நாக்கு சுண்டல் பத்து பைசா உண்டியில போட்டு போக கூடாது நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமால் செல்மி அதெல்லாம் வேணாம் துபாய் வாட்சி ஓகே ரேபான் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் இப்படி பார்த்து உடனே கேட்டது தெரியாதா ஓ ஐ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட்

மறி மறி நின்னு முரளித என்ன மறி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கண்ணி பொண்ணு நீ தான் ஆமா நீ எப்ப பாத்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காலையா ஏவிஎம் முரட்டு காலை மறி கொழுந்து நானோ உன்னை சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி விடுற நீயோ தனிக்கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேலம் கொட்ட போ கழுத்துல நான் சாதி கட்ட நீ தொட்டில் கட்ட மாதிரி சாரின்னு சொல்லு மாறு மச்சான் என்னயா மச்சான்னு சொல்ல சொல்லு சொல்லு சொல்ல நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சும்மா போலாங்கரியா இல்ல மச்சா அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மறந்துடாம சென்டோட வந்துருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் வந்துடுறேன் ஐயோ மறி அம்மன் கோயில் கிழக்கால ஒத்த குடிசிக்கா

சும்மா இருக்கிற நாய் உனக்கு இருக்கடா சென்ட் எனக்கு அட்ரா அட்ராங்க அட்ரா அப்படியே வீட்டு சுத்தி அட்ரா மரி ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய் உன் இசை என்ற இன்ப வெள்ளத்திலே நீந்துவதற்காக ஓரோடி வந்து என்னை ஏமாற்றாது பாடு மரி பாடு அஸ்கா தும்மாலா ஓ தலங்கு யோலியா ஓ வளையல் சத்தமா மரி நீ சலங்கைய மாட்டி ஜல்லுன்னு ஜல்லுன்னு காலை ஆட்டும்போது என் மனது ஜில்லு ஜில்லுங்குது அக்க தும்மலா உன் இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குளைவு ஓ கழுத்து இருக்கே கழுத்து அத வர்ணிக்க ஏது எழுத்து மறி பஞ்ச பூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு குரங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒம்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து உருவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து ஊடு மரி என்ன குடிக்கும் போது தவளை முடிஞ்சிட்டியா சேர்ந்து என்ன சும்மா தண்ணிய வாயில வச்சுக்கிட்டு இடியா துபாயில் இருக்கும் போது அடிக்கடி என் வாய பெட்ரோல் வாஷ் பண்ணுவேன் பிளடி இண்டியன் டட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்த ये बोलना गलत है वो बच्चे या கடவுள் மாறி வந்து என் பிள்ளைய காப்பாத்திட்டு ஆண்டு உனக்கு நூறு ஆயுத கொடுக்கணுப்பா என் மகளுக்கு பிள்ளை பிறந்தா உங்க பேரையே வைக்கிறீங்க உங்களுக்கு அதெல்லாம் இருக்கட்டும் என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு நான் தான் ஆபத்துக்கு பாவல நான் தான் தள்ளி விட்டேன் உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதுல்ல திரும்பி நில்லு குனி உள்ள ஒரு வெரா மீன் இருக்கு பாத்துக்கிட்டே நில்லு ஆமா நல்லா பாத்துக்கிட்டாரு ஏ